ஸ்ரீ பிளாக் மாரியம்மன் திருக்கோவிலில் தமிழகத்திலேயே முதன்முறையாக ஸ்படிக லிங்கேஸ்வரர் பிரதிஷ்டை மற்றும் தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. கோவை கடலைக்கார வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பிளாக் மாரியம்மன் திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு விழா திருப்பெருந்திரு பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்கள் தலைமையிலும் திருக்கோவிலின் தலைவர் எஸ் விஸ்வநாதன், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் ராம்குமார் ஆகியோர் ஏற்பாட்டிலும் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அம்சமாக ஸ்படிகலிங்கத்திற்கு கங்கா தீர்த்தம், கைலாய தீர்த்தம், மணி மகேஷ தீர்த்தம், எழுநூற்று எண்பத்து ஆறு வகை மூலிகையை நமது கோவிலிலேயே அரைத்து மருந்து செய்து திருமேனிகளுக்கு ஸ்ரீலிங்கா புகழ்பெற்ற சிவ திரு ஸ்ரீலஸ்ரீ குமரவேல் நாயனார் அவர்கள் சிறப்பாக பிராண பிரதிஷ்டை செய்து வைத்தார். இவ்விழாவானது ஞாயிற்றுக்கிழமையன்று மங்கள இசை, திருவிளக்கு ஏற்றுதல், புனித நீர் வழிபாடு, அனைத்து வழிபாடு, கணபதி வேள்வி அனுமதி பெறுதல், மங்கள காப்பு அணிவித்தல், சாதுக்கள் பொதுமக்கள் திருக்கரங்களால் ஸ்படிகலிங்கத்திற்கு அபிஷேகம், முதல் கால வேள்வி, நூற்றி எட்டு மூலிகை ஆகுது, காய்கனி ஆகுது, நிறைய நிறையவி மலர் வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், பெருந்தீப வழிபாடு, தெய்வ திருமேனிகள் ஆகார பீடத்தில் நவ புஷ்பம், மூலிகை மருந்து வைத்து பிராண பிரதிஷ்டை செய்தல் போன்ற குதிரை, யானை, காளை, கோமாதா, ஆட்டுக்கிடா, கோழி சேவல், பைரவர், ஒட்டகம் போன்ற ஜீவராசிகள் புடைசூழ ஃபயர் டான்ஸ், பேப்பர் பிளாஸ்ட் மற்றும் தெய்வ திருமேனிகள் மகா கரிகோல நகர்வலத்தில் பச்சைக்காளி, பவளக்காளி, பம்பை உடுக்கை கலைஞர்கள் இசைக்குழுவோடு திருவீதி உலா நடைபெற்றது. திங்கட்கிழமையன்று அதிகாலை திருப்பள்ளி எழுச்சி, தெய்வ திருமேனிக்கு காப்பணிவித்தல், இரண்டாம் கால வேள்வி, நூற்றி எட்டு மூலிகை ஆகுதி, நாடி சந்தானம் போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து திருக்குடங்கள் திருவீதி உலா வந்து தெய்வ திருமேனிக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை மதுக்கரை நிலையூர் ஆதீனம் ஸ்ரீம் அமர்நாத் சுவாமிகள் கரூர் இணைந்து சிறப்பாக செய்து வைத்தார்கள். பிறகு மகா அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை இரவு ஏழு மணி முதல் நடைபெறுவதால் அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு கோவில் நிர்வாகம் கேட்டுக்கொண்டனர்.
நம்ம விஸ்வநாதன் ஐயா மூலியமாக அதை செய்கிறதுக்கு பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸ்படிகலிங்கத்துக்கு பெரிய சிறப்பு பெ- பெருமை என்னன்னா, நம்ம என்ன நினைச்சி அந்த ஸ்படிகலிங்கத்துக்கு முன்னால் நின்று நம்ம வேண்டிக் கொள்கிறோமோ அது நிச்சயமாக நிறைவேறும்.
ராஜகுமார் அவர் தான் என்னை அழைச்சிட்டு வந்து ஐயா கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இங்கே வரும்பொழுது ஐயா என்ன